அண்ணா ரெண்டு டீ, ஒரு டீ மீடியமா.
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில போய் ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்.
காலைல எட்டரை டு ஒன்பது மணிக்குள்ள இந்த இடத்துல உட்கார முடியாது நீ, அவ்வளவு பிஸி.
ஏன் டோக்கன் வாங்கணுமா? ம்
நானே வந்து சுரேஷை வந்து துண்டு போட தான் பிடிக்க பிடிச்சிட்டு உட்காருவேன்.
மாஸ்டர் சிரிக்கிறாரு, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
இல்ல இல்ல அவரை மாஸ்
இல்ல அவர் நினைப்பாரு தருமபுரியில இப்படியா, தினமும் பத்து மணி ஆனா கேமரா விட்டு வந்து உயிர் வாங்குறானுங்க.
இல்ல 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 உண்மைதான். எட்டரை டு ஒன்பது மணி வரைக்கும் இங்க நம்ம இடம் பிடிக்க முடியாது. ஏன்னா இவங்க ரசிகர்கள் அதிகம். அது நம்ம மாஸ்டர் வந்தாருன்னா பாத்துட்டு தான், ஆஹ் மாஸ்டர் வந்துட்டாரா, டீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீ குடிச்சிட்டு போவாங்க.
இன்னொன்னு போடலாமா?
என்னது?
ஃப்ரெண்ட்ஸ், தருமபுரியில இப்படியா, ஆக்டரே கேமரா மேனா, வாங்க பார்க்கலாம். எப்படின்னா.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.